உன்னால ஒரு இடைத்தேர்தலை சமாளிக்க முடியலன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ண போற நீ? இப்போ இடைத்தேர்தலை உங்களால் நிரூபிக்க முடியல, சட்டமன்ற தேர்தல் என்ன போறீங்க?
கிட்டத்தட்ட எடப்பாடி தான் கொடநாடு கொலை விவகாரத்தை, கொள்ளை விவகாரத்தை செஞ்சாருன்னு சசிகலா வெளிப்படையா சொல்லல. ஆனா அதை தவிர எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. எடப்பாடின்ற பெயரை மட்டும்தான் வெளிப்படையா அவங்க சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. சோ என்ன நடந்திருக்கு? சசிகலா அவர்கள் சொல்ல விரும்புவது என்ன?
வெட்டா வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு, ஏகப்பட்ட ஆதாரங்கள் சிக்கிருச்சு. இனியும் வந்து திமுக மூடி மறைக்குதுன்னா என்ன அர்த்தம்? இவங்க ஒண்ணு சேரக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி இப்படியே இருக்கணும், சின்னம்மா இப்படியே இருக்கணும், ஓபிஎஸ் இப்படியே இருந்தா தான் நம்ம குளிர் காய முடியும். கொடநாடு கொலையாளி யாரு? சின்ன குழந்தைகிட்ட சொல்லுது, எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. இதை மாத்த முடியுமா? சரி, சின்னம்மாவுக்கு அதிமுக சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா முட்டாள்களா? ஏண்டா அம்மா இறப்புக்கு பிறகு நீங்க செயற்குழு பொதுக்குழு கூடி மொட்டு மொத்த அந்த படிவுகளை கொண்டு வந்து காலில் விழுந்து அம்மா காப்பாத்து ஏன்டா சொன்னீங்க? அந்த ஒளிநடா பெருக்கே இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? சம்பந்தம் இல்லை அவங்களுக்கு. அவங்க யாரு, அவங்க யாருன்னு கேட்கிறானுல.
டிடிவி தினகரனுமே வந்து அவர் வந்து உடன்பட தயாரில்லைன்ற மாதிரி இருக்கே. முன்னாடி எல்லாம் சித்தி சித்தின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்ப வந்து அமமுக தொடங்கப்பட்டதன் நோக்கம் அப்படியே இருக்கு, அமமுக தனிச்சு அப்படியே இயங்கும்ன்றாரு. ஒன்றிணைப்புக்கு அவரே தயாரா இல்லை போலயே.
சின்னம்மா வந்து யாராருக்கு நல்லது செஞ்சாலும் அவங்க பூரா எதிராக வந்து நிக்கிறதா இப்ப கதையா போச்சு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் அதிமுக இல்ல நான் அமமுகன்னு சொல்லிட்டா போகட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்க தான் பிஜேபியோட தீவிர அடிமை ஆயிட்டீங்களே. உங்களுக்கு தலைவர் அண்ணாமலை தானே, உங்களுக்கு தகப்பனார் யாரு மோடி தானே. நாங்க அதை பத்தி பேசவே இல்லையே.
சரி, சசிகலா பின்னாடி Divakaran இருக்கிறதுனாலதான் தினகரன் வந்து சசிகலாவோட தலைமையை ஏத்துக்க தயாரா இல்லை அப்படின்றாங்களே. உண்மைதானே?
இல்ல ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இல்ல நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க Divakaran இருக்கிறார், இருக்கிறார், ஆமா இருக்கிறார், ஏன் இருக்கக்கூடாது?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு தேனி கரண் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ், வணக்கம். சொல்லுங்க ஜெகதீஷ்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து அதிமுக புறக்கணிச்சிருக்கு. அதுக்கு பின்னாடி வந்து பல காரணங்களை அவங்க சொல்றாங்க. ஈரோடு ஃபார்முலா, திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு பல விஷயங்களை சொல்றாங்க. ஆளுங்கட்சியோட அத்துமீறல், பணபலம், அதிகார மீறல்லாம் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த புறக்கணிப்புக்கு பின்னாடி பல சூட்சுமங்கள் இருக்கு. குறிப்பா பாமக கூட்டணியை, பாமகவை வந்து கூட்டணிக்கு இழுப்பதற்காக எடப்பாடி இப்ப வந்து விட்டு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மறைமுகமா பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் கிடையாது. இப்ப பாமக நின்றுருக்குன்னா பாமக வந்து நிக்கக்கூடிய அவங்க எங்களுடைய இயக்கத்தை நிரூபிப்பும் நிக்கிறாங்க, நாம் தமிழர் நிக்கிறாங்க, அனைத்து கட்சிகளும் நிக்குதுன்னு வைங்களேன். ஆனா ஒரு வலுவான எதிர்கட்சின்னு சொல்றாரு, அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை பேரை கையில வச்சிருக்கிறாரு.
ஏகப்பட்ட எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், காரியக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த ஒரு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து நீங்க முகாம் போட்டு கூட ஜெயிக்க வேண்டியதானே? என்ன நான் என்ன கேட்கிறேன்னா, அதிகார பலம் இருக்கு, ஆட்சி அதிகாரம் இருக்கு, காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு, தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம அப்படித்தான் நிறைய பேர் பேசுனாங்க. பிஜேபி பெரும்பான்மை வந்துடும், 400 அவங்களுடைய இலக்கு அப்படின்னு பேசணும். தேர்தல் ஆணையம் சரியா நடந்துச்சா இல்லையா? காவல்துறை சரியா நடந்துச்சா இல்லையா? அரசு அலுவலர்கள் சரியா நடந்தாங்களா இல்லையா? அதையே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. 400 இடங்களை கைப்பற்றுவோம் அப்படின்னு பிஜேபி தரப்புல சொல்லும் பொழுது நம்ம நினைச்சோம் வாக்கு இயந்திரத்துல கோளாறு நடக்க போது, முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் உள்ளடி வேலை பார்க்க போறோம், நம்மளாம் குற்றச்சாட்டணும். ஆனா தேர்தல் ஆணையம் அரசு இயந்திரம் முறையா செயல்பட்டுச்சா இல்லையா? எடப்பாடிக்கு தெரியலையா? நீங்க நான் என்ன சொல்ல வரேன், அந்த தேர்தல் வந்து முறையா நடந்து முடிச்சு, பிஜேபி பெரும்பான்மை வர முடியல, காங்கிரஸும் ஓரளவுக்கு வந்துருச்சு. அப்ப வந்து தேர்தலில் முறைகேடு எதுவும் நடக்கணுன்ற அர்த்தம் தான். தேர்தல் ஆணையம் சரியா வந்து தேர்தல் நடத்தி முடிச்சிருக்கு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க திமுக ஆளுது, திமுக கட்டுப்பாட்டுல தேர்தல் ஆணையம் போயிருச்சுன்னு ஒரு தவறான குற்றச்சாட்டு. அதே போல மந்திரிகள்லாம் முகாம் போடுவாங்க, ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு மந்திரிகளை போடுவாங்கன்னா பல விஷயங்களை சொல்றீங்க. சரி, உங்க முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு முன்னாள் அமைச்சரும் நிர்வாகிகளை கொண்டு போய் முகாம் நீங்களும் போடுங்க, உங்களுடைய சிறப்பை சொல்லுங்க. 4.5 ஆண்டு ஆட்சி காலத்துல நான் இதெல்லாம் செஞ்சேன்னு உங்களுடைய சிறப்பு அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த தொகுதி மக்களுக்கு சொல்லுங்களேன். எதனால போக முடியல? அப்ப சப்பக்கட்டு, சப்பக்கட்டுன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்துல. சப்பக்கட்டுன்னா முடியாதவனுக்கு அதை சொல்லி சமாளிப்பான். இந்த சப்பக்கட்டு பழனிசாமி உன்னால ஒரு இடைத்தேர்தலை சமாளிக்க முடியலன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ண போற நீ?
இல்ல, ஆனா நீங்க சொல்றீங்க சப்பக்கட்டுன்னு.
ஒரு தொகுதி.
ஆனா இப்ப நடந்து முடிந்த மக்களவை தேர்தல்ல விழுப்புரத்தோட அந்த எம்பி தொகுதிக்குள்ளதான் விக்கிரவாண்டியும் வருது. அங்க வந்து 65,000 அதிமுக வாங்கியிருக்காங்களே.
ஆமா, சரி வாங்கியிருக்காங்க, ஏன் நிக்கல? சரி வாங்கியிருக்கீங்க, குறிப்பிட்ட வாக்கு சதவீதங்களை வாங்கியிருக்கீங்க நீங்க, அப்புறம் ஏன் நீங்க புறக்கணிக்கிறீங்க?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வெறுமனே ஒரு 6,000 வாக்கு தான் வித்தியாசம். திமுகவே அந்த தொகுதியில 72,000 வாக்கு வாங்கியிருக்கு, அதிமுக 65,000 வாக்கு வாங்கியிருக்கு.
உண்ட சோத்துக்கு ஊறுகா தேவையில்லை ஜெகதீஷ். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை விட்டுருங்க. இப்ப நடக்குது இடைத்தேர்தல். இதுல எடப்பாடி பழனிசாமி தன்னை நிரூபிக்கணுமா இல்லையா? ஏன்னா ஒரு 16-18 மாசங்கள்ல சட்டமன்ற தேர்தல் காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப இடைத்தேர்தலை உங்களால் நிரூபிக்க முடியல, சட்டமன்ற தேர்தல் என்ன போறீங்க? அப்ப மக்கள் உங்களை ஆதரிக்கலை, தொண்டர்கள் உங்களுக்கு வேலை பார்க்கல, உங்ககிட்ட இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேர் உள்ளடி வேலை பார்க்கிறான். அதை புரிஞ்சுக்கிட்டாரா எடப்பாடி பழனிசாமி? புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். புரிஞ்சுக்கிட்டாதான் நினைக்கிறேன். அதனாலதான் அந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன்றாரு, சப்பக்கட்டு கட்டுறாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருது?
இன்னொரு தோல்வியை வேண்டாம்னு நினைக்கிறாரா?
எடப்பாடி எப்படிங்க?
இன்னொரு தோல்வி வேண்டாம், அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறான்றீங்களா?
இல்ல, இன்னொரு தோல்வி எப்பயுமே தோல்விதான் ஜெகதீஷ், அவருக்கு எப்பயுமே தோல்விதான். ஏன்னா கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இப்ப இருக்கக்கூடிய காரியக்காரங்க, எம்எல்ஏக்கள் யாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கையா செயல்படலைன்றது அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவருடைய கட்சி அலுவலகத்துல சொல்றாரு, 70% பேர் எனக்கு வேலை பார்க்கல, கட்சிக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு. உன்னை எப்படி அவங்க தலைவரை ஏத்துக்கிடுவாங்க? ஏன்னா இடைப்பட்ட காலத்துல பணம் முடிஞ்சிச்சு, எல்லாம் கிரையம் போட்டு விலைக்கு வாங்குனீங்க, அந்த பணம் தீர்ந்தோடனே கசந்து போயிருமில்ல, நிர்வாகிகள் அந்த பணம் தீர தீர கசந்து போயிருமா இல்லையா? அதனால அவருக்கே நம்பிக்கை விட்டு போச்சு. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போனமாக்க நோட்டாவுக்கு பின்னாடி போயிடுவோம் அப்படின்னு. நோட்டாவுக்கு பின்னாடி ஒரு ஆர்கே நகர்ல இடைத்தேர்தலில் பிஜேபி நோட்டாவுக்கு பின்னாடி வரலையா, அதே மாதிரி திமுக டெபாசிட் போகலையா, அது மாதிரி ஒண்ணு டெபாசிட் இழப்போ இல்லாட்டி நோட்டாவுக்கு பின்னாடி வந்துட்ட அந்த அவருக்குள்ள அந்த நினைப்பு வர போய்த்தா காரணங்களை என்ன சொல்றாரு, சப்பக்கட்டு கட்டுறாரு. எப்படி? ஆளுங்கட்சி, அதிகார பலம், காவல்துறை, அமைச்சர்கள், தேர்தல் ஆணையம் சொல்றாரு. இதெல்லாம் வந்து இது பேர் தான் சப்பக்கட்டுன்னு சொல்லுவாங்க.
சரி, இந்த குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க?
ஆகவே
பாஜகவுக்கு ஆதரவாக மறைமுகமாக செயல்படுறார், பாமக வெற்றி பெறுவதற்காகத்தான் வந்து அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்குன்றாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தன்னை இழந்து அடுத்தவங்களுக்கு என்ன பண்ண போற நீ? இப்ப தன்னை இழந்து திமுகவை ஜெயிக்க வச்ச நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னை இழந்துதான். என்ன காரணம்? எங்களுக்கு கொடநாடு அந்த வழக்கை பத்தி பேசக்கூடாது, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, வீரமணி இவருடைய ஊழலை பத்தி பேசக்கூடாது, எங்க அஸ்காக்களை யாரும் எதுவும் செய்யக்கூடாது, உங்களுக்கு எந்த இடையூறும் தரமாட்டோம், நாடாளுமன்ற தேர்தல் டம்மி வேட்பாளர் நிறுத்தி உங்களை அமோக வெற்றி பெற செய்வோம்னு வாக்குறுதி தானே கொடுத்திருந்தாங்க. அது இப்ப வெட்டா வெளிச்சமா தெரிஞ்சுல, அதனுடைய வாக்குறுதி தான் இடைத்தேர்தலும் கூட. அப்ப திமுகவை பார்த்து ரகசிய பேச்சு, அவ்வளவுதான், ஒதுங்கிக்கிட்டேன், அவ்வளவுதான், நீங்க எப்படி எடுத்துட்டு போங்க, நான் ஒதுங்கிக்கிறேன். இதை வேற பாமக ஜெயிச்சிருட்டோம், பிஜேபி அதெல்லாம் கிடையாது. திமுகவுடைய உடன்பாடு உங்ககிட்ட இருக்கு. அதுதான் சொல்றேன், எடப்பாடி திமுகவாக மாறிவிட்டது, எடப்பாடி கம்பெனி.
சரி, சசிகலா அவர்களோட என்ட்ரி, அவங்க வந்து அவங்களோட பேச்சுல வந்து முன்னாடி இருந்ததை விட வீரியமான வார்த்தைகளை பார்க்க முடிஞ்சது, ஆக்ரோஷமா பேசுறதை பார்க்க முடிஞ்சது. இது பழைய சசிகலா இல்ல, பாஜகவோட சசிகலா, பாஜக இயக்குற சசிகலா துணிஞ்சு இறங்கிட்டாங்க, இதுக்கு மேல அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, என்ன நடக்குது?
இல்ல, பாஜகவோட சசிகலாவா? அப்படி யார் சொன்னது?
பாஜக இயக்குதுன்றாங்களே சசிகலாவை.
இது இல்ல, யூகத்தின் அடிப்படையில யார் யாரும் இதை சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது. பாஜக எங்களை எதுக்கு இதை இயக்குது? சின்னம்மா வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை ஒரு காலகட்டத்துல நீங்களும் பேசியிருப்பீங்க, பொதுமக்களும் பேசியிருப்பாங்க, அம்மாவை இயக்குவது யாருன்னா சின்னம்மான்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்கு பின்னாடி அம்மாவை இயக்குவது யார்? சின்னம்மான்னு சொல்லுவாங்க. அப்படி அம்மாவை இயக்கணுங்க அவங்க, அதான் தொடர்ச்சியா. அதே மாதிரி ஆட்சி நடைமுறைகள் எப்படி, தேர்தல் வியூகங்கள், வேட்பாளர்னா யார் அறிவிக்கணும், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி கொடுக்கணும், அந்த மாவட்ட செயலர் எப்படி செயல்படுவான்னு முன்கூட்டி அறிஞ்சு இவருக்கு தான் அந்த பொறுப்பு கொடுக்கணும்னு வியூகம் வகுத்தவங்க.
அத்தனை இயக்கணவங்க மறைமுகமா இருந்து. சின்னம்மாவை யாரும் இயக்க முடியாது. ஆகவே எங்களை யாரும் இயக்கல. ஒரு தாய் உள்ளம் கொண்ட சின்னம்மா அவங்க வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. மனிதனுக்கு அரசியல்ல கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த பொறுமையை அவங்க கடைபிடிச்சாங்க. என்னன்னா, பிள்ளைகள் எல்லாம் பெருசாகி விவரத்துக்கு வந்துடுச்சு.
ம்.
நான் சம்பாதிக்கிறேன் நான் சம்பாதிக்கிறேன் வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு, ஒவ்வொரு திசைக்கு போயிடுச்சு. போய் சம்பாரிச்சு நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை. கடன்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கேவலப்பட்டு வருது. அப்ப அத்தனை பேர் அரவணைச்சு போக முடியுதா இன்னமும் ஒற்றுமைக்கு அழைப்பு விட்டுருக்கிறாங்க. இதுக்கும் செவிசாக்கல் என்னன்னா, சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, நாட்டை திருத்து, அவ்வளவுதான்.
நாட்டை.
அது குறியா நடக்கும்.
சரி, இதுல வந்து பல விஷயங்களை வந்து சொல்றாங்க. குறிப்பா வந்து இப்ப சாதி கட்சி, ஒரு சாதி கட்சி மாதிரி அதிமுக மாறிட்டு இருக்கு, ஒரு சாதி அமைப்பு மாதிரி மாறிட்டு இருக்கு. நான் இருந்தப்ப அப்படி இல்லை, நான் நினைச்சிருந்தேன்னா வந்து நான் அப்படி ஒரு வேளை சாதி பார்த்தேன்னா எடப்பாடிட்ட வந்து முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போவேனா அப்படின்லாம் கேட்கறாங்க. சோ அவங்க எதை மீன் பண்றாங்க சார்? கொங்கு மண்டலத்தை கவுண்டர்கள் கோட்டையாக அதிமுக மாறிடுச்சுன்றாங்களா?
இல்ல ஒரு விஷயம் இல்ல ஒரு விஷயம், அந்த சமுதாய மக்கள், அந்த கவுண்டர் இன சமுதாய மக்கள், அந்த கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மையான சமுதாய மக்களுக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்திலையும், அதே போல திமுக கலைஞர் காலகட்டத்திலையும், காங்கிரஸ் காலகட்டத்திலோட ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க, வரலாறு அப்படின்னு சொல்லுது. அந்த முக்கியத்துவம் கொடுத்தது யாரு? சின்னம்மா அவங்கதான். அந்த சமுதாய மக்களுக்கு நாட்டை ஆண்ட ஒரு வரலாறை கொடுத்தார். அந்த மக்கள் மனசுல வச்சிருக்காங்க சின்னம்மா. சின்னம்மா நீங்க எப்படி இவருக்கு பதவியை கொடுத்தீங்க? நீங்க நினைச்சிருந்தா தினகரனையோ Divakaran ஐயோ அல்லது தென் மாவட்டத்துல ஜாதி ரீதியா நினைச்சிருந்தா தென் மாவட்டத்துல யாராவது முக்குலத்தோர் முன்னாள் அமைச்சர்களுக்கும் நீங்க பதவியை கொடுத்திருப்பீங்க. எங்களுக்கு எங்க சமுதாய அடிப்படையில ஒண்ணு கொடுத்தீங்க, எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இந்த மனுஷன் நினைச்சு எங்களுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சின்னம்மா கொங்கு மண்டலம் வந்து சுற்றுப்பயணம் போகும்போது அந்த மக்களை சொன்னாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த இனம் சார்ந்த மக்கள் சரியா இருக்கிறாங்க. ஆனா இந்த எடப்பாடி கம்பெனி ஜாதி அரசியல் பண்ணுது. எங்க கிட்ட பேக்ரவுண்ட்ல ஜாதி இருக்கு, நாங்க கொங்கு மண்டலத்துல தளபதின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கொங்கு மண்டலத்தை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. நடந்து முடிந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல், அதுக்கடுத்த இடைத்தேர்தல், இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி அடிச்சிருக்காங்க? ரத்தத்தின் ரத்தங்கள் நிறைந்த பகுதி கொங்கு மண்டலம். அந்த கொங்கு மண்டலத்துல திமுக அதிமுக என்ன நிலையாகுது? மூணாவது இடமா நாலாவது இடமா? அப்ப அந்த மக்கள் நல்ல மனிதர்கள். அந்த மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பிடிக்கல. இது போன்ற நயவஞ்சகன் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் இனத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு தலைவராக தேவையில்லை. அதிமுக என்பது ஒருதாய் மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது. நாங்க எல்லாம் அண்ணன் தம்பியா வாழ்ந்த இடத்துல ஜாதி அரசியல் பண்ணி நான் கொங்கு மண்டலத்திலோட ஸ்ட்ராங் இவ்வளவு வாக்கு வங்கி வச்சிருக்கேன்னு சொல்லி கட்சியை பிளவுபடுத்திட்டான் அப்படின்னு அந்த மக்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறத நான் நிறைய பார்த்திருக்கேன். ஆகவே ஜாதி அரசியல் அதிமுகவில் எடுபடாது என்பதை எடப்பாடி பழனிசாமி அறிந்து கொண்டார்.
இல்ல, ஆனா அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, முக்குலத்தோர் அதிமுகவை இதை மாத்தினதே சசிகலா தான்.
அதைத்தான் சின்னம்மா சொல்றாங்க.
அவங்க வந்து இப்படி பேசுறது வந்து ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் வந்து எடுபடாது அப்படின்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, பேச்சுக்கு வேணா பேசிக்கலாம், பேச்சுக்கு வேணா பேசிக்கலாம். முக்குலத்தோர் அதிமுக மாத்தணும்னா எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுப்பாங்களா நம்ம? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஒரு ஊடக நீங்க சொல்லுங்க.
முதல்ல ஓபிஎஸ் தானே பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. ஓபிஎஸ் வந்து எதிர்க்கிறவங்க தானே கடைசியா வந்து எடப்பாடி கொடுக்குறாங்க. அப்ப அது பேர் என்ன?
இல்ல இல்ல, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் தான். இந்த வட்டம் கூட செங்கோட்டையன் தான் செலக்ட் பண்ணது, செங்கோட்டையன் தான் செலக்ட் பண்ணது. ஏன்னா அம்மா காலகட்டத்துல செங்கோட்டையன் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தாரு. அதனால அந்த ஒரு அலிகேஷனாலதான் எடப்பாடி பழனிசாமி எடுத்தோம். ஆனா ஓபிஎஸ் அவர்கள் 3 முறை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அவர் வந்து தற்காலிக முதலமைச்சராக, நல்லா புரியுது, தற்காலிக 10 நாள்ல அவர் வெளியே வந்தோடனே அவர் கொடுத்துருவாரு. அது மாதிரி ஒரு மனுஷன் நம்ம பார்க்க முடியாது. ஆனா நான் சிறைக்கு போறேன், கட்சியை பார்த்துக்க, ஆட்சியை பார்த்துக்க, அம்மா பேருக்கு கலங்கப்படக்கூடாது, கட்சி ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லிட்டு போன பிறகு திரும்பி வரும்போது நீ யாருன்னு கேட்கிறானே, அப்படியே சொன்னார் ஓபிஎஸ். இது வரைக்கும் கேட்டிருக்காரு அப்படி. இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என் குடும்பத்தாரை கூப்பிட்டு என் சொந்த பந்தத்தை கூப்பிட்டு உள்ள விஷயங்களை சொல்லிட்டு இப்ப பாதுகாத்துங்கப்பான்னு சொல்லி போவேன். ஆனா அது சொல்லி செய்யல. எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு இவருதான் என் தம்பி, இவருதான் சொல்லிட்டு ஒற்றுமையா இருந்து ஆட்சி நடத்துங்கப்பா, அம்மாவினுடைய பேருக்கு களங்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாங்களே, அவங்ககிட்ட ஜாதி அரசியல் இருக்கு, உங்ககிட்ட தான் ஜாதி அரசியல் இருக்கு. ஆகவே அந்த ஜாதி மக்களை, அந்த அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள், எடப்பாடி பழனிசாமி ஜாதி அரசியல் பண்ணுனா செல்லாது. இது அதிமுக, இங்க ஜாதிக்கு வேலை இல்லை, நாங்கெல்லாம் ஒருதாய் மக்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்கள் சொல்றாங்க. அதனாலதான் தேர்தல்ல செருப்படி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு செருப்படி கொடுக்குறாங்க.
சரி, கொடநாடு விவகாரத்தையும் வந்து இந்த முறை வந்து அவங்க பேசியிருக்காங்க, உடைச்சு பேசியிருக்காங்க. திமுக வந்து அதை வச்சே மிரட்டுது அதிமுகவை. ஏன் விசாரிக்க வேண்டியதானே, எத்தனை வருஷம் பார்த்தாப்ப அதையே விசாரிப்பீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இன்னொன்னு, அந்த வழக்கை விசாரிச்சு முடிச்சா உண்மை தெரிய வரும் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி தான் கொடநாடு கொலை விவகாரத்தை, கொள்ளை விவகாரத்தை செஞ்சாருன்னு சசிகலா வெளிப்படையா சொல்லல. ஆனா அதை தவிர எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. எடப்பாடின்ற பெயரை மட்டும்தான் வெளிப்படையா அவங்க சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. சோ என்ன நடந்திருக்கு? சசிகலா அவர்கள் சொல்ல விரும்புவது என்ன, சொல்ல வருவது என்ன, உணர்த்துவது என்ன?
கண்டிப்பா கொடநாடு கொலை வழக்குல வந்து அன்றைய முதலமைச்சர் யார்? திரு எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி.
அதுக்கு அடுத்தபடியா காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் உங்க கட்சியோடைய தலைவி, அவங்களுக்கு வாக்கு விழுந்து அவங்க முதலமைச்சரானதால நீ முதலமைச்சரா இருக்க. அப்ப அவங்களுடைய இடத்துல எவ்வளவு பாதுகாப்பு இருந்துச்சு? யாரை கேட்டு பாதுகாப்பு தளர்த்தப்பட்டுச்சு? முதல்ல அந்த சந்தேகம் இருக்கு இல்லையா? அதுக்கடுத்த அவரோட உதவியாளர், அவருடைய கார் டிரைவர் அது சம்பந்தப்பட்டிருக்கிறார். வெட்டா வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு, ஏகப்பட்ட ஆதாரங்கள் சிக்கிருச்சு. இனியும் வந்து திமுக மூடி மறைக்குதுன்னா என்ன அர்த்தம்? இவங்க ஒண்ணு சேரக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி இப்படியே இருக்கணும், சின்னம்மா இப்படியே இருக்கணும், ஓபிஎஸ் இப்படியே இருந்தா தான் நம்ம குளிர் காய முடியும் அப்படின்னு திமுக திட்டமிட்டு அதை விசாரணை நடத்தாம பெண்டிங்ல வச்சிருக்கு. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றலாம் என்று நினைக்குது. ஆனா மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அனைவருமே சொல்றாங்க, கொடநாடு கொலையாளி யாரு? சின்ன குழந்தைகிட்ட சொல்லுது, எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. இதை மாத்த முடியுமா? ஆகவே கூடிய விரைவில் அதுலேயும் ஒரு முடிவு வரத்தான் போகிறது. கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியாது. அதிமுக தொண்டர்களை காப்பாற்ற புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க ரீ என்ட்ரி கொடுத்துட்டாங்க. தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. தொண்டர்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்க போறாங்க. நல்லதே நடக்க போகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு. கண்டிப்பா அம்மாவின் ஆட்சி அமையும் சின்னம்மா தலைமையில்.
சரி, இவ்வளவு பேசும் சசிகலா அவர்கள் கொடநாட்டுல இதுதான் காணாம போச்சு, இதுதான் நடந்துச்சுன்னு வெளிப்படையா சொல்றதுல என்ன தயக்கம் அவங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
சொல்ற இடத்துல சொல்லிட்டாங்க சதீஷ். சின்னம்மா வெளி வந்தோடனே டி நகர் வீட்டுல விசாரணை நடத்துனாங்க, 3 நாள் நடத்துனாங்க. அப்ப என்னென்ன சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க காவல்துறையிட்ட. கண்டிப்பா அது வந்து வெளிச்சத்துக்கு வரத்தான் போகுது. எடப்பாடி பழனிசாமி கம்பி எண்ணிதான் ஆக போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. எவனாலும் காப்பாற்ற முடியாது. திமுக அரசாங்கம் எத்தனை நாளைக்கு காப்பாற்ற முடியும்? காவல்துறை நேர்மை நடக்கும் நினைக்கும்ல. அந்த கொடநாடு கொலை வழக்கு சம்பந்தமா ஒரு காவல்துறையே தற்கொலை பண்ணியிருக்கிறாரு. பிரச்சனையா இருக்கு பல பேர். அதுதான் தொடர்கொலை. ஒரு வழக்கை மறைக்க பல வழக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்ப இத்தனை வழக்குக்கு சம்பந்தப்பட்ட நபர் யாரு? எடப்பாடி பழனிசாமி. நீ எப்படி அதிமுகவை நிர்வாகம் பண்ண முடியும்? உன்னுடைய சுயநலத்துக்காக, உன்னுடைய பதவி வெறிக்காக அம்மாவினுடைய மறு இல்லமான கொடநாடு பங்களாவுல கொலை செஞ்சு அங்குள்ள ஆவணங்களை கைப்பற்றிருக்க. என்னென்ன இருந்துச்சுன்னா வெட்ட வெளிச்சமா காவல்துறை சொல்லத்தான் போகுது. ஆகவே கூடிய விரைவில் அந்த வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் தமிழக அரசு கவனம் செலுத்தி உண்மையான குற்றவாளியான எடப்பாடி பழனிசாமியை கைது நடவடிக்கை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் ஒன் இந்தியா வாயிலாக.
சரி, இப்ப இந்த கொடநாடு விவகாரத்தையுமே வந்து இவ்வளவு தூரம் வந்து பட்டவர்த்தனமா அவங்க பேசுனது இந்த முறை தான். ஸோ எடப்பாடின்ற பேரை மட்டும் தான் சொல்லலை. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு சாஃப்டான அப்ரோச் வச்சிருந்தாங்க. எல்லாரும் ஒன்றிணையணும், தாயத்தோட நான் அரவணைக்க தயாரா இருக்கேன், தேர்தலுக்கு பின்னாடி திருந்துவாங்க, திருந்தி வருவாங்க அப்படின்லாம். ஸோ அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து எதுவும் நடக்கல, இதுக்கு மேலே தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்காங்க, இவ்வளவு வீராப்பா இதுக்கு மேலே அவங்க இருந்தா சரி வராது, இதுக்கு மேலே விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ ஒரு அக்ரெசிவான டோன் எடுக்கிறாங்களா?
கண்டிப்பா அது ஒரு தாயுள்ளம் கொண்டுதான் பிள்ளைகள் தவறான வழியில போயிருக்கு, திருந்தி வருமானு தான் வெயிட் பண்ணுவாங்க. எந்த ஒரு தாயும் பிள்ளைகள் கோவிச்சுக்கு போயிட்டு தான் வழியில போகுதுன்னா அதற்கு நடவடிக்கை பண்ண மாட்டாங்க. சரி போய் வரட்டும், அவங்க எந்த அளவுக்கு போவாங்களோ போய் வரட்டும்னு பொறுமை காத்தாங்க. ஏன்னா இது திருந்தாத ஜென்மங்களை வச்சு என்ன செய்யறது? அதுக்குத்தான் வந்து தாய் சாட்டை எடுத்து அடிச்சுதான் பாடம் கற்பிக்கணும் இவர்களுக்கு. ஆகவே கூடிய விரைவில் நல்லது நடக்க போகிறது. சாட்டையை கையில் எடுத்துட்டாங்க.
சரி
அதுல எந்த மாற்றம் இல்லை. அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை அதிகார மையத்தில் அமரும், அதுல எந்த மாற்றம் இல்லை.
சரி. அதுல எஸ்பி வேலுமணி வந்து சசிகலாவோட ரகசியமா சந்திச்சதா சொல்றாங்க. இன்னொன்னு சசிகலா தலைமையை ஏத்துக்கிட்டு அவர் வந்து அதிமுக முதலமைச்சர் வேட்பாளரா நிக்க தயாரா இருக்காரு, எடப்பாடி எதிர்க்க அவர் தயாராகிட்டாரு அப்படின்றாங்க. சோ அதுக்கான டீல் போயிட்டு இருக்கா, என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்ல, நிறைய அமைச்சர், அவர் மட்டுமல்ல, சின்னமாவே சொன்னாங்க, நிறைய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் சின்னம்மா கிட்ட தொடர்புல தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேல், நம்ம KP Muniyasamy, Jayakumar போன்றவர்கள் தான் இந்த கட்சிக்குள்ள குச்சி முறிச்சு போட்டுட்டு இருக்காங்க, தீய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் தவிர்த்து இந்த மும்மூர்த்திகள் தவிர்த்து அத்தனை பேருமே சரியாகத்தான் இருக்காங்க. கூடிய விரைவில் அத்தனை பேரும் சின்னம்மாவை சந்திக்க தான் போறாங்க.
சரி.
ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க ஜெகதீஷ், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்பி இத்தனை ஆண்டுகளை இத்தனை தேர்தலை சந்திச்சுட்டோம், இது வரைக்கும் வெற்றி இல்லை, இனி என்ன வெற்றி வரப்போகிறது? அப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை நடத்துவதற்கு தகுதியற்ற நபர் என்று தீர்மானித்துக் கொண்டு எப்ப எந்த நேரம் சின்னம்மாவை சந்திப்போம் அந்த நிலையில இருக்கிறாங்க. கூடிய விரைவில் நாங்க சொல்றதுல நடக்கத்தான் போகுது.
ஆனா அவங்க ஜெயக்குமாரும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, சசிகலாவுக்கும் அதிமுகவும் சம்பந்தம் இல்லை அப்படின்றாங்க. ஆனா KC Velumani சொல்றாரு, EPS தலைமை ஏத்துக்கிறதா இருந்தா சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் கட்சியை சேர்க்கிறத பத்தி EPS பரிசீலிப்பார் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அவங்க அப்பா வீட்டு சொத்து அவர் பரிசீலிக்கிறது. கட்சி கட்சி தொண்டருடைய கட்சி, அதிகாரத்துல உட்கார வச்சு சின்னம்மா அவங்கள வேணா அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் பேச பேசதான் தொண்டர்கள் மனசுல மிகப்பெரிய ஒரு எரிச்சலை உண்டு பண்ணி உண்டு பண்ணி தான் நோட்டாவுக்கு பின்னாடி போயிட்டானுங்க. இவன் பூராமே டெபாசிட் இழந்து போயிட்டானுங்க.
சரி
பேச்சு எப்படி? இப்ப நான் என்ன சொல்ல வரேன், நீங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் அம்மா இறப்புக்கு பிறகு நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒளி நாடாக்கள் இன்னும் அழியல. நீங்க போட்ட நாடகங்கள் எல்லாம் அந்த ஒளி நாடாவா இருக்கு. நீங்க வரிசை வரிசை கட்டி காலில் விழுந்தீங்களே, எதனால காலில் சம்பந்தம் இல்லாதவங்க காலில் ஏன்டா விழுந்தீங்க? சரி, சின்னம்மாவுக்கு அதிமுக சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா முட்டாள்களா? ஏண்டா அம்மா இறப்புக்கு பிறகு நீங்க செயற்குழு பொதுக்குழு கூடி ஒட்டுமொத்த அந்த படிவுகளை கொண்டு வந்து காலில் விழுந்து அம்மா காப்பாத்து ஏன்டா சொன்னீங்க? அந்த ஒளிநடா பெருக்கே இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? சம்பந்தம் இல்லை அவங்களுக்கு. அவங்க யாரு, அவங்க யாருன்னு கேட்கிறானுல. இதை நினைச்சுதான் வந்து அதிமுக தொண்டர் கொதிச்செழுறான். அவன் ஒண்ணும் பண்ண முடியாது. தேர்தலில் தான் பாடம் கற்பிப்பான், தொடர்ச்சியா பாடம் கற்பிச்சுட்டான். புரியுதுங்களா? இப்ப வந்து சின்னம்மா ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. தைரியமா முன் வந்து நிற்பான் தொண்டர்கள். இந்த சுயநலவாதிகள் கூடிய விரைவில் திருந்தணும், இல்லைன்னா திருத்தப்படுவார்கள்.
சரி, இப்ப எடப்பாடி டீமுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறீங்க. ஆனா அதே நேரத்துல வந்து டிடிவி தினகரனுமே வந்து அவர் வந்து உடன்பட தயாரா இல்லைன்ற மாதிரி இருக்கே.
கண்டிப்பா.
முன்னாடி எல்லாம் சித்தி சித்தின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்ப வந்து அமமுக தொடங்கப்பட்டதன் நோக்கம் அப்படியே இருக்கு, அமமுக தனிச்சு அப்படியே இயங்கும்ன்றாரு. ஒன்றிணைப்புக்கு அவரே தயாரா இல்லை போலயே.
இல்ல, நாங்க அதிமுக தொண்டர்களை தான் நிர்வாகிகளை தான் ஒன்றிணைக்கிறோம். நீங்க அமமுக அதிமுக தொண்டர்களை பிரிச்சு எடுத்துட்டு சின்னம்மா பேரை சொல்லி அதிமுக தொண்டர்களை பிரிச்சு எடுத்து தான் ஒரு இயக்கம், தனக்கு ஒரு பொறுப்பு, பொதுச் செயலாளர் என்று போயிட்டு இருக்கீங்க. அதுவும் தொண்டர்கள் ஒத்து கவனிச்சுதான் இருக்கிறாங்க. சின்னம்மா வந்து யாராருக்கு நல்லது செஞ்சாலும் அவங்க பூரா எதிராக வந்து நிக்கிறதா இப்ப கதையா போச்சு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் அதிமுக இல்ல நான் அமமுகன்னு சொல்லிட்டா போகட்டும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்க தான் பிஜேபியோட தீவிர அடிமை ஆயிட்டீங்களே. உங்களுக்கு தலைவர் அண்ணாமலை தானே, உங்களுக்கு தகப்பனார் யாரு மோடி தானே. நாங்க இதை பத்தி பேசவே இல்லையே. நாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் தொண்டர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். நாங்க அமமுக பத்தி பேசுறது அவசியமே எங்களுக்கு கிடையவே கிடையாது. என்னன்னா, அவங்க வந்து ஒரு இயக்கம் தமிழ்நாட்டுல, அந்த இயக்கம் பாஜகவோட இணைஞ்சிருக்கு. பாஜக என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தும். அப்படி போற இயக்கத்துல அதிமுக தொண்டனுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு உடன்பாடும் இல்லை. அந்த கொள்கை மாற்றம் இருக்கு. எங்களுக்கு மதவாத கொள்கை கிடையாது, ஜாதிவாத கொள்கை கிடையாது. அதுல கொள்கை மாற்றம் நிறைய இருக்கு. ஆகவே அவரை பத்தி நம்ம பேசணும் அவசியமே இல்லை. அவர் ஒரு தனி இயக்கம். இப்ப ஜெயக்குமார் பேசினா பதில் சொல்லுவேன், ஜெயக்குமார் பேசினா பதில் சொல்லுவேன், தங்கமணி வீரமணி வேலுமணி பேசினா பதில் சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லுவேன், ஓபிஎஸ்க்கு பதில் சொல்லுவேன்.
இல்ல
ஆனா தினகரனுக்கு பதில் சொல்ல முடியாது. அவர் தனிப்பட்ட ஒரு இயக்கம் ஆயிட்டாரு.
சரி, ஓபிஎஸ் பார்த்தா
அவர் வந்து எங்களோட இயக்கத்துல இருக்கிற தொண்டர்களை துண்டுபடுத்தி கொண்டு போய் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சுட்டு அந்த இயக்கத்துக்கு நான் தான் தலைவர்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்தபடி எனக்கு தலைவர் அண்ணாமலைன்னு சொல்லிட்டாரு.
சரி, அப்படி பார்த்தா ஓபிஎஸும் சரி டிடிவியும் சரி ரெண்டு பேருமே பாஜக கூட்டணியை ஆதரிச்சாங்க, தேர்தலில் போட்டிட்டாங்க. ஆனா ஓபிஎஸ் வந்து சசிகலா தலைமையை ஏத்துக்க தயாரா இருக்க மாதிரி தெரியுது. அப்படி இருக்கப்ப டிடிவி மட்டும் ஏத்துக்கலன்னா அதோட விளைவு எப்படி இருக்கும்? இன்னொன்னு வந்து அவர் அமமுகன்னு தனி பேரை சொன்னா கூட அதிமுக தொண்டர்கள் தானே அங்கேயும் இருக்காங்க. அப்ப அவங்கள அவரே ஒன்றிணைக்க நான் தயாரா இல்லையே, நான் வரமாட்டேன்றார், சசிகலா நம்பி நானே வர தயாரா இல்லைன்றார். அப்படித்தானே அர்த்தம் அதுக்கு?
இல்ல, பல நாள்கள் அந்த பல வருடங்கள் வந்து அம்மா அவங்க ஒதுக்கி வச்சிருந்தாங்க. சின்னம்மா தான் உங்களை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அம்மா இறப்புக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி தினகரன் எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, சிங்கப்பூர் இருக்காரா மலேசியா இருக்காரு தெரியாது. அம்மா இறப்புக்கு பிறகு தினகரன் வராரு. அம்மாவுக்கு இக்கட்டான சூழ்நிலை, சிறை செல்லக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு. அப்ப துணை பொதுச்செயலாளர் பதவியும் கொடுத்து கட்சியை பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆட்சி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சட்டமன்றத்துல சின்னம்மா பேரை சொல்லாம, அம்மா பேரை சொல்லாம, சின்னம்மா பேரை சொல்ல எந்த ஒரு உரையும் தொடங்காது எந்த அமைச்சர்களும், அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. இவர் என்ன செஞ்சாரு? தினகரன் துணை பொதுச் செயலாளர், முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர் வரைக்கும் என் வீட்டுக்கு வந்துதான் போகணும். அது பிறகுதான் இப்போ உள்ள பிரளயமே வெடிக்குது. எப்படி வெடிக்குது? அப்ப பல ஆண்டுகள் நீங்க ஒதுங்கி இருந்தீங்க. அம்மா இறப்புக்கு பிறகு சின்னம்மா வாய்ப்பு கொடுத்தாங்க. சின்னம்மா வாய்ப்பு கொடுத்தா நீங்க கட்சியை பராமரிச்சுட்டு அழகா போயிருக்கலாம். இருக்க அத்தனை அமைச்சர்கள் அரட்ட ஆரம்பிச்சாரு. அத்தனை பேரும் கூடி பேசி முதல்ல தினகரன் நீக்கினாங்க, இரண்டாவதாக சின்னம்மாவை நீக்கினாங்க. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாருன்னு கேட்டா தினகரன் அவர்கள் மட்டும்தான். இந்த குழப்பத்துக்கு முதல் காரணமே அவர்.
சரி, வரமாட்டேன்றாரு, இப்ப என்ன பண்ணுவீங்க?
வராட்டி விடுங்க சார். நான் என்ன சொல்ல வரேன், நாங்க அதிமுகவை இணைக்க பார்க்கிறோம். தினகரன் வந்தா ஓகே, வராட்டி ஓகேன்னு சொல்றோம்.
சரி, என்னதான் பிரச்சனை? எக்ஸாக்ட்லி என்னதான் பிரச்சனை? சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் எக்ஸாக்ட்லி என்னதான் பிரச்சனை?
இல்ல, தினகரன் சின்னம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு சின்னம்மாவை விமர்சனம் பண்ணியிருப்பாரு, ஜெயக்குமார் எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, எத்தனையோ முன்னாள் விமர்சனம் பண்ணி அப்படி இருந்தும் கூட பிள்ளைகளா நினைக்கிறாங்க, அனைவரும் அரவணைக்கிறாங்க. அதே போலதான் தினகரனையும் அரவணைக்கிறாங்க. தினகரனா வர முடியாது அப்படின்னு சொன்னோமா, அப்ப அவர் மனசுல என்ன இருக்குன்னு அவர் தான் அம்மா கேட்கணும். ஆகவே தினகரன் வர்றாரு வரல அது வேற கணக்கு. நாங்கள் தொண்டர், அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்க முயற்சியில் நாங்க இருக்கிறோம். தினகரன் ஒரு தனி இயக்கமானதுனால அவரை பத்தி பேசணும் அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன் ஜெகதீஷ்.
சரி, சசிகலா பின்னாடி Divakaran இருக்கிறதுனாலதான் தினகரன் வந்து சசிகலாவோட தலைமையை ஏத்துக்க தயாரா இல்லை அப்படின்றாங்களே, உண்மைதானே?
இல்ல ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இல்ல நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க Divakaran இருக்கிறார், இருக்கிறார், ஆமா இருக்கிறார், ஏன் இருக்கக்கூடாது? நீங்க சின்னம்மா சிறைக்கு போன பிறகும் கட்சியை விட்டு நீக்கின பிறகும் ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க, சின்னம்மா பேரை சொல்லி, சின்னம்மா பேரை சொல்லி கட்சி ஆரம்பிச்சீங்க. அப்பதான் நான் அந்த கட்சியில செயல்பட்டேன், ஒரு செய்தி தொடர்பான வேலை பார்த்தேன், கேஸு பல வழக்குகளை சந்திச்சேன். இடையில உங்களுக்கு எனக்கு பிரச்சனை ஆச்சு, நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து கூட நான் சின்னம்மாவோட ஆதரவாளர் இருக்கும்போது தான் அன்னைக்கு இந்த தினகரன் அவர்களால் நீக்கப்படக்கூடியவங்க ஒதுக்கப்படக்கூடியவங்களா ஒண்ணு சேர்க்கிறார். யாரு? Divakaran அவர்கள் ஒண்ணு சேர்த்து, அவர் ஒண்ணு சேர்த்து வச்சு சின்னம்மா என்னைக்கு வராங்களோ அவங்ககிட்ட ஒப்படைக்கிறார். யாரு நல்ல மனுஷன் சொல்லுங்க அப்போ. சின்னம்மா வந்த பிறகும் ஒரு மண்டபத்துல அத்தனை பேர்த்தையும் இந்தா தினகரனால் ஒதுக்கப்பட்டவங்க, எடப்பாடினால் ஒதுக்கப்பட்டவங்க இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்க தான் பொதுச்சேரம் ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்க மனசு வருமா தினகரன் அவர்களுக்கு? அப்ப Divakaran கூட இருக்க நல்லதானே? ஒரு பொதுநலமான மனுஷன் Divakaran இருக்க போய் தானே அவருக்கு எந்த ஒரு சுயநலம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அப்ப இவர் சுயநலவாதி தானே?
சரி. இல்ல, இப்ப திரும்ப குடும்ப சண்டையில தான் போய் முடியுது. Divakaran உம் சசிகலாவும் இருக்கிறதுனால தினகரன் வர மாட்டாரு. இது கடைசியில வந்து திரும்ப அதே குடும்ப சண்டையில தான் போய் முடியும்.
குடும்ப சண்டைன்றது அது வந்து தனிப்பட்ட விஷயம். ஆனா கட்சி ரீசன்ல Divakaran சரியா இருக்கா இல்லையா? சரியா இருக்காரா இல்லையா சொல்லுங்க. இப்ப நீங்க அம்மா சரி சென்ற பிறகு உங்களை நீக்கிற பிறகு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறீங்க. அந்த இயக்கம் வந்து ஆர்கே நகர்ல ஜெயிக்குது. அம்மா வந்து சரியா போயிட்டு இருக்கும் போது உங்களுடைய அந்த அதிகார போக்கு, உங்களுடைய ஆணவ போக்குனால நிறைய நிர்வாகிகள் வெளியே வர்றாங்க. அதுல தங்கத்தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜி, புகழேந்தி, நாஞ்சில் சம்பத்து, பழனியப்பன், வரிசை கட்டலாம், நிறைய நிர்வாகிகள் பூரா வெளியே வராங்க. அதே அந்த நேரத்தில் நானும் வெளியே வந்தேன். அப்ப எங்களையெல்லாம் பாதுகாக்கிறது யாரு? அந்த மனசு இருக்க போய் தானே ஒரு பொதுநலமா அத்தனையும் பாதுகாத்து சின்னம்மா வரட்டும்பா, பொறுமையா இருக்கு, உங்களுக்கு யார் பொதுச் செயலாளர் சின்னம்மா தானே ஒப்படைச்சார். அது மாதிரி இன்னைக்கு சின்னம்மா வந்துட்டாங்களே அப்படின்னு தினகரன் அமமுக அவர்கள் நிர்வாகிகளை அழைச்சு வந்து அம்மனுடைய பொதுச் செயலர் இவங்க தான், நான் எப்பயுமே துணை பொதுச் செயலாளர் தான், அம்மா கொடுத்த பதவி என்னது? துணை பொதுச் செயலாளர். நான் எப்பயுமே துணை பொதுச் செயலாளர் சொல்ல முடியுமா? சொன்ன உண்மையிலே பொதுநலவாதி, உண்மையிலே நல்ல மனுஷன்.
அப்படிதான் சொல்ல சொல்றாங்க தொண்டர்கள். அம்மா பொதுச் செயலாளர், நீங்க துணை பொதுச் செயலாளர், அப்படி இருக்க முடியுமா? அந்த பதவி என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பதவி தான் குடும்பத்துல பிரச்சனை இல்லை. பதவி வெறி எடப்பாடி பழனிசாமி போல அவருக்கும் இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
இப்போ நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா, இப்ப எடப்பாடி டீம்ல இருக்க EPS, KP Munusamy, Jayakumar, இங்கிட்ட TTV, இந்த 4 பேரை தவிர எல்லாமே ஓகேன்றீங்களா? இந்த 4 பேருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, 4 பேருமே மனந்திருத்தி வந்தா சின்னம்மா ஏத்துக்கிறதா போறாங்க. 4 பேருமே சுயநலத்தை வச்சு சுமந்து நெஞ்சில நஞ்ச வச்சு சுமந்துக்கிட்டு தான் ஒண்ணும் ஆக போறது இல்ல ஜெகதீஷ். நாங்க யாரும் வெறுக்கிறதா அது இல்ல, அனைவரையும் அழைக்கிறோம். இந்த 4 பேருமே பொது நலமா சிந்திக்கணும்னு சொல்ல வரேன். பொது நலமா, கட்சி நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி, திமுக தொடர்ச்சி அதிகாரத்துக்கு வருது அதை நினைச்சு ஒற்றுமைக்கு வரணும்.
சிந்திக்காட்டி
எப்படிங்க
சிந்திக்காட்டி ஒத்து வராட்டி
ஒத்து வராட்டி பாடம் புகட்டுவோம். தொண்டர்களாகிய நாங்கள் பாடம் புகட்டி கொண்டுதான் இருக்கிறோம், இன்னும் புகட்டுவோம்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.